திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே. திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பமிவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்குரிய
கருணை சரஸ்வதி சரஸ்வதி.
இயலிசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழிலும் இகம்பர சுகம் தரும் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயந்திருநாவிலும் அயந்திருநாவிலும் அமரருள் உலகிலும், அயந்திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பதப்பொருளே, நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பதப்பொருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது வள்ளி எனும் கதாபாத்திரத்திற்குள் செல்கிறேன். முருகா, முகுந்தமாள் மருகா, முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வன், மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ். இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகனாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகனாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியார் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி.
வாங்க வாங்க. உங்கள் முன் ஒளியை நடிக்கும் ஆர் மீனாட்சி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இணைந்து கூறப்படுகிறார்கள்.
நன்றி. பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி. அழகான வள்ளி.
நல்லா இருக்கு.
அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயில்நாதனே வாவடி வேலனே, வள்ளி மயில்நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலில் வேடன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலில் வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உன்னையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இங்கு நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் பெருமானே கிளிவேலவா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா, அழகான பழனி மலையாண்டவா. முருகா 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 முருகா. எழுதந்தானடி தில்லையிலே, எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி போட.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
இறைவனுமாலை
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும்
அறநெறி கோபோட எழுதந்தானே.
நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவகை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிரவாத சகோதரர் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
வருத்தமா?
ஆமா ஆமா, பெண் பிள்ளை இல்லைன்ற வருத்தம்.
ஏன் அப்படி? ஓ, வேற 7 ஆம்பளை பிள்ளை இருந்தனாலயா?
ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளையாச்சும் இருந்தா தானே மகாலட்சுமி கலாட்சியமா இருக்கும் அந்த வீடு.
சரி, கண்டிப்பா. ஆமா,
அதனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லைன்ற எங்க அப்பா ரொம்ப நாளா வருத்தப்பட்டு இருந்தாரு. அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
சரி,
அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக எங்க அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன்.
ஆமா,
என்னோட என் தோழி ஒருத்தி வந்திருக்கா, வரட்டும். அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கிட்ட என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல.
சரி.
யார நினைச்சிட்டு இருக்கேன்? அந்த கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிக்கிட்டு இருக்கும் போதும் இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக.
இப்படி சுத்தி சுத்தி ஹலோ ஹலோ, போதும்னே. ஹலோ.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மலையிலிருந்து பார்க்கும் மரும பெண்ணே.
நன்றி நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. அண்ணே, எங்க அண்ணன் அப்படி சோகமாக்கிட்டீங்க, இருக்கட்டும்.
ஏமா?
அதனால இப்பெல்லாம் கஷ்டம் ஒரு துயரம்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் கேட்போம்.
ஆமா,
அப்ப இந்த கலியுகத்துல எல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, உண்மையிலே நடக்கிற சம்பவம்.
சரி.
திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவாரு.
ஆ
என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அந்த 6 நாளா போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க அம்மா கிட்ட போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவாரு. அதுவரையும் வந்து அவருக்கு ஒண்ணும் பண்ணாது. அந்த வேலை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது அப்படி வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அப்படி வேர்க்குதுன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வேல் வாங்கினதுக்கு அப்புறம் அப்படி வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கலியுக வரதனை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஆ சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கீழே.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் இல்லையா இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை இன்று உந்தன் கையில் என்ன நாவல் தீருமோ? இந்த பாத பூஜையில் எந்த ஜீவன் கூடுமோ? உந்தன் நாத வேள்வியில் எண்ணம் நீ, வண்ணம் நீ, எங்கும் நீ, எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாடும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேவியே ஆடும் செல்வியே நீ. எந்தன் வாக்கு மேடையே நின்று ஆடும் மேனியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏனியே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் எதுவும் இன்று உதயமாகும் பருவம், உனது தாகம் இளைய இது அடிமையான மனதும்.
இது உறவு ராகம் இதுவும்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
அண்ணனு தான் கேட்கறதுமா காதல் பண்றதுலாம்.
ஆமா, ஏன் கேட்க கூடாதா?
தங்கச்சி பையன் எப்படி காதல் பண்ணதான் நான் வெளியில சொல்லலாமா?
அண்ணிக்கிட்ட கேட்க. இல்ல, காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா?
அதை ஆமா.
ஆனா நான் எப்ப தெரியுமா காதலிச்சேன்?
எப்ப?
எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை நினைச்சு ஆமா, கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
5 வயசுல சொல்லிட்டு போயிட்டாரா? பாரு.
அதனால அவருக்காக காத்து கொண்டிருக்கேன். 5 வயசுலயே நான் காதலிச்சிட்டேன்.
சரி,
அதனால அவர் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படி மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம். மத்தியமா மத்தியமா.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னமோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. உயிரே போ, போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம்.
வந்ததன இளமானே,
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ, போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். குயில் பாட்டு ஓ
வந்ததன இளமானே, அதை கேட்டு தந்ததன இளமானே.
அத்தை மனம் திண்டாட பெத்த மனம் தள்ளாட அன்பை எண்ணி நெஞ்சு சுமப்பேன். தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாசலில் தேடுதே, கீதம் பாடுதே.
குயில் பாட்டு வந்ததன இளமானே, அதை கேட்டு தந்ததன இளமானே.
வானம் எங்கு துண்டாக வந்த இன்பம் வீண் போக இன்று வரை எண்ணி இருந்தேன். என்னை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாசலில் தேடுதே,
கீதம் பாடுதே
குயில் பாட்டு
வந்ததன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ, போ,
இனி நீ தானே,
இனி உன் ராகம் அது
இனி நீதானே.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே.